நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அழிக்கப்பட்ட பயங்கரவாத அமைப்பு, அழிந்த பாகிஸ்தான், கைவிட்ட சீனா, கதறவிடும் இந்தியா. இந்த நான்கு செய்திகள்ல முதல்ல ரெண்டு செய்தி எடுத்து பேசுவோம். அழிக்கப்பட்ட பயங்கரவாத அமைப்பு, கதறவிடும் இந்தியா. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு அவ்வப்போது சின்ன நல்லது பண்ணுவான். அந்த மாதிரி தான் த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத அமைப்பின் மீது அமெரிக்கா தடை விதித்தது. இந்த அமைப்பு தான் பெகல்காமல வந்து நம்முடைய சுற்றுலா பயணிகளை தேடி தேடி பிடித்து நீ இந்துவா என்று கேட்டு சுட்டு கொன்றார்கள். ஏதும் அறியாம இருபத்தாறு பேர் உயிரிழந்தார்கள். அந்த குடும்பங்களும் அழிந்து போனது. இப்படி படுபாதக செயல் செய்த த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் வந்து இந்த தாக்குதலை நாங்க தான் தொடுத்தோம் அப்படின்னு அவங்களுடைய சமூக வலைதளத்துல பதிவிட்டிருந்தார்கள். இந்தியா இவனுக்கு எதிராக பெருசா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு கொண்டிருந்தது. இந்தியா திருப்பி தாக்க போது, இந்த அமைப்பை அழிக்க போது அப்படின்னு தெரிந்து கொண்ட உடனே த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பானது, ஐயோயோ இந்தியாவுல தாக்குதல் தொடுத்தது நாங்க கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தர் பல்ட்டி அடிச்சான். இந்தியா கிட்ட மோதனா என்ன ஆகும் என்பதை பற்றி த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் ஆனது லேட்டா தான் உணர்ந்திருந்தது. உடனடியாக இந்தியாவில் இருந்த அரசாங்கமானது த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்புகிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏண்டா உன்னுடைய சமூக வலைத்தளத்துல இருபத்தி நான்கு மணி நேரம் பெகல்காம்ல நாங்க தான் தாக்குதல் தொடுத்தோம் அப்படின்னு பெருமைப்பட செய்தி போய்கிட்டு இருந்தது. நீங்களே வந்து சமூக வலைத்தளத்துல ஒத்துக்கிட்டீங்க. ஆனா இன்னைக்கு நாங்க கிடையாதுன்னு சொல்றீங்களே, எப்படா ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு இந்தியா கேட்டது. உடனடியாக எங்களுடைய சமூக வலைதள கணக்குகளை யாரோ ஆக்ட் செய்து விட்டார்கள். எனக்கு தெரிந்து இந்தியா தான் இருக்கணும், இல்லைன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹேக்கர்களாக தான் இருக்கணும். நிச்சயமாக த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு அந்த தாக்குதலில் ஈடுபட்டதுக்கான ஆதாரத்தை காட்டுங்க, நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ மூடி மொழுவ பார்த்தா. ஏன்னா ஒண்ணு, த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பை நாம அழிச்சிடுவோம். அப்படி இல்லையா பெகல்காமில் தாக்குதல் தொடுத்த விஷயத்தை இந்தியா சர்வதேச லெவல்ல கொண்டு போகும். அப்படி கொண்டு போனா சர்வதேச நாடுகள் பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுக்கும். அப்படி பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுத்தா பாகிஸ்தானே நம்ம சோழியை முடிச்சிடும். அப்படி இல்லையா சர்வதேச நாடுகள் வந்து நம்ம மீது தடை போட்டுரும். அப்படி தடை போட்டா அந்த அமைப்பினுடைய சோழி மொத்தமா ஒழிந்தது. எந்த நாட்டிலையும் போய் ஒரு தளத்தை வச்சுக்கிட்டு செயல்படவே முடியாது. அதனால தான் இந்தியாவுக்கு பயந்தானோ இல்லையோ, சர்வதேச நாடுகள் நம்மளை பயங்கரவாத அமைப்பாக சித்தரித்து விடக்கூடாது, நம் மீது இந்தியாவை தாண்டி யாரும் தடை போட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் பெகல்காம் தாக்குதலை நாங்க செய்யல அப்படின்னு நான்கு நாளைக்கு பிறகு வந்து அந்தர்பல்ட்டி அடிச்சான். ஆனா இந்தியா விடலையே. அவனை ஒழிக்கும் விதமாக ஒன்பது பயங்கரவாத முகாம்களை இந்தியா அழிச்சது மட்டும் இல்லாம நம்முடைய பார்லிமெண்ட் உறுப்பினர்களை பல நாடுகளுக்கெல்லாம் அனுப்பி பெகல்காமில் எப்படி தாக்குதல் தொடுத்தாங்க, அவங்களுடைய எய்ம் என்ன, இந்தியாவுக்கு எதிராக மறைமுக போற பாகிஸ்தான் எப்படி செய்யுது என்பதை பற்றியெல்லாம் உலக நாடுகளுக்கு எடுத்து சொன்னார் மோடி. அப்போ நம்ம நாட்டில் இருந்த எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும், ஆனா எங்க கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்களை விலைக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக தான் பெகல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் ரெண்டு விஷயத்தை வச்சு அவங்கள டூருக்கு அனுப்பியிருக்காங்க. இப்படி பல நாடுகளுக்கும் எங்க கட்சி எம்பிக்களை அனுப்புவதன் மூலமாக இந்தியாவுல எதிர்கட்சியே இல்லாம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு மோடி நினைக்கிறார். அதனால தான் எங்க கட்சி எம்பிக்களை வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு அனுப்பி ஆபரேஷன் சிந்தூர் பற்றியும் பெகல்காம் தாக்குதலை பற்றியும் விரிவா எடுத்து சொல்ல வச்சிருக்கிறாரு. இது ஒரு அரசியல் ஸ்டண்ட் தான். இந்தியாவுல இனி எதிர்கட்சிகளே இருக்காது பாருங்க. எல்லாரையும் மோடியை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு வழிகளில விலை கொடுத்து வாங்குறாரு அப்படின்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க. ஆனா இந்தியாவினுடைய உள்ளார்ந்த விஷயத்தை எம்பிக்களுக்கு சொல்லி அனுப்புனாங்க. பாகிஸ்தான் நேரடி தாக்குதல், மறைமுக தாக்குதல், பயங்கரவாத ஊக்குவிப்பு இதெல்லாம் இந்தியாவுக்கு எப்படி சவாலா இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னாங்க. இதனால என்ன பயன் என்று போனவங்களுக்கும் தெரியல, எதிர்கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் தெரியல. ஆனா திடீர்னு அமெரிக்கா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பாக பகல்காமில் எவன் தாக்குதல் தொடுத்தானோ அவன் சர்வதேச பயங்கரவாதி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டு விட்டது. இப்படி சர்வதேச பயங்கரவாத அமைப்பு என்று அறிவித்ததனால இப்ப பாகிஸ்தானுடைய அழிவு காலம் தொடங்கி போய்விட்டது. எப்படிப்பா சொல்ற அப்படின்னு சொல்லுகின்ற போது, இப்போ இந்த சர்வதேச பயங்கரவாத அமைப்பை பாகிஸ்தான் அழிக்கணும், இல்லையா பாகிஸ்தானை தளமா வச்சு செயல்படுவதற்கு அனுமதிக்க கூடாது. அப்படி அனுமதித்தான் வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே பொருளாதாரம் இல்லாம சீரழிந்து கொண்டிருக்கின்றான். பிறகு உலக நாடுகளிடம் இருந்தும் உலக வங்கிகளிடமிருந்தும் உலக நிதி ஆணையங்களிடமிருந்தும் பாகிஸ்தானுக்கு நிதியே கிடைக்காது. அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பகல்காம்ல தாக்குதல் தொடுத்த த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பை கலைக்கணும், இல்ல அந்த நிர்வாகிகளை கைது பண்ணணும், இல்லைன்னா கொல்லணும். அமெரிக்காவே தடை விதித்ததுனால பாகிஸ்தானுக்கு பெரிய தலைவலி. உடனடியாக பாகிஸ்தான்காரன் என்ன அறிக்கை விட்டான்னு கேட்டீங்கன்னா, அடசாமி, இந்தியா வந்து பஹல்காம்ல தாக்குதல் தொடுத்தது த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு தான் என்று சொன்னாங்க. அதற்கான ஆதாரத்தை கொடுத்தாங்க. நாங்க அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பினுடைய தலைவரை கைது பண்ணி ஜெயில போட்டுமே, அதோட அந்த தலைவருக்கு உறுதுணையா இருந்தவர்கள் எல்லாம் திருந்திட்டான், அவன்லாம் பயங்கரவாதியே கிடையாது. ஆனா தலைவரை மட்டும் நாங்க கைது பண்ணி சிறையில் வச்சிருக்கோம், திருந்தாதவர்களை நாங்க சுட்டு கொன்னுட்டோம். அதனால த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பானது பாகிஸ்தான்ல இல்லவே இல்லை. இல்லாத அமைப்பு மீது அமெரிக்கா எதற்காக தடைய போடணும்? ஆனா எங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தடைய போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமே. இந்தியா எம்பிக்களை விட்டு அமெரிக்காவில போய் கலகம் மூட்டினாங்க. ஐயோ, த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் ஆனது இந்தியா வலியுறுத்திய பிறகும் பாகிஸ்தானிலிருந்து தான் செயல்படுகிறது. ஒன்பது பயங்கரவாத முகாம்களை அழைத்தாலும் பாகிஸ்தான் சர்வதேச நிதியத்திடம் இருந்து பணம் வாங்கி மீண்டும் முகாம்களை கட்டுவதற்காக ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய பணத்தை பயங்கரவாத அமைப்பு கொடுத்திருக்குது. மீண்டும் எல்லையில பயங்கரவாதிகள் கட்டமைப்பை உருவாக்குறாங்க அப்படின்னு விஷயத்தெல்லாம் சொல்லி தடை போட்டாங்க. ஆனா இந்தியா சொன்னதும் பொய். இந்தியா கிட்ட கேட்டு பாகிஸ்தான் அந்த அமைப்பு இருக்குது என்று சொல்லிட்டு தடை போட்டதும் தவறு. இல்லாத அமைப்பு மீது தடை போட்டு எங்க பொருளாதாரத்தை ஏன் நீங்க சாகடிக்கிறீங்க அப்படின்னு பாகிஸ்தான் கதறுகிறது. இந்தியாவை இதுக்கெல்லாம் காரணம். ஏன்னா பாகிஸ்தான் சொல்லலாம், அவன் வார்த்தை என்னைக்கும் இந்தியா நம்பியதே கிடையாது, நம்பிக்கைக்குரியவனாகவும் அவன் இருந்ததே கிடையாது. அதனால த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்பது பாகிஸ்தானால் அழிக்கப்பட்டு விட்டது. தலைவரை கைது பண்ணிட்டோம், அதிலிருந்த நிர்வாகிகளும் அதிலிருந்த ஆயுத குழு போராளிகளும் அத்தனை பேரும் திருத்திட்டோம், சில பேர் திருந்தல, அவங்களையும் சுட்டு கொன்னுட்டோம், அந்த அமைப்பு அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு பாகிஸ்தான் கதறுவது எதற்காக? எப்பொழுது அமெரிக்கா த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பின் மீது தடை விதித்ததோ அப்போதே பிரான்ஸ்ல இருந்து செயல்படக்கூடிய எஃப்ஏடிஎஃப் கிட்ட போயிட்டு இந்தியா எதிர்வினை ஆற்ற தொடங்கிவிட்டது. எதற்கு எதிராக? பாகிஸ்தானுக்கு எதிராக. அமெரிக்காவே வந்து சர்வதேச பயங்கரவாத அமைப்பு பாகிஸ்தான்ல இருக்கிறது. சோ பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதும் இல்லாம தன்னுடைய நாட்டை தளமாக இருந்து செயல்படுவதற்கும் அனுமதிக்கிறது. அதனால பைனான்ஸ் ஆக்ஷன் டாஸ்க் போர்ஸ்ல பாகிஸ்தானை மீண்டும் கிரே லிஸ்ட்ல கொண்டு வாங்க, அங்க பயங்கரவாத அமைப்பு இருக்கிறது, அதன் மீது தடை விதிக்கிறோம் என்று அமெரிக்காவே சொல்லிவிட்டதனால நாங்க இப்ப வைக்கின்ற கோரிக்கை புதிது கிடையாது, ஆண்டாண்டு காலமா வச்சிட்டு இருக்கின்றோம். அதனால இன்னைக்கு அமெரிக்கா தடை மூலமாக உறுதியாயிருக்கிறது, பாகிஸ்தானை மீண்டும் கிரே லிஸ்ட்ல கொண்டு வாங்க அப்படின்னு இந்தியா அழுத்தம் கொடுக்கிறது. அதனால தான் பாகிஸ்தானே ஓடியாந்து, ஆடா சாமிகளா, எங்க நாட்டுல அந்த அமைப்பே கிடையாது, ஏற்கனவே அழித்து விட்டோம், அழித்து விட்ட அமைப்பின் மீது அமெரிக்கா மீண்டும் ஒரு தடையை போட்டு பாகிஸ்தானை முற்றிலும் அழிக்க பார்க்கிறது. இப்பதான் என் நாட்டுல பெருவெள்ளம் போச்சு, அந்த பேரிடர்ல அமெரிக்கா உதவி பண்ண வேண்டும் என்று கேட்டா உதவிக்கு பதிலாக உபதிரவத்தை பண்ணிட்டீங்களே அப்படின்னு பாகிஸ்தான் பிரதமர் கதறுவது நம்ம காதுல நல்லா தெளிவா கேட்கிறது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கிரே லிஸ்ட்ல பாகிஸ்தானை சேர்க்க வேண்டும் என்று இன்னும் பல நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க.
ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்லாம் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அமெரிக்கா இன்னைக்கு பயங்கரவாத அமைப்பின் மீது தடை போட்டது பாகிஸ்தானுக்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் இப்படியே போயிட்டு இருக்கின்ற போது சைனா ஒரு சூப்பரான வேலையை பார்த்திருக்கிறது பாகிஸ்தானுக்கு எதிராக. அட அமெரிக்கா எப்படி இருந்தா என்னப்பா, அதிகப்படியான நிதி நாம சீனா கிட்ட இருந்தாலும் வாங்குறோம், ஆயுதங்களா இருந்தாலும் சரி சீனா தான் உதவி பண்ணுது, நமக்கு காட்பாதரே சீனா தான். ஸோ இந்த விஷயத்துல நிச்சயமாக கை கொடுப்பாங்க. எப்போதெல்லாம் ஃபைனான்ஸ் ஆக்ஷன் டாஸ்க் போர்ஸ்ல பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம காய் நகர்த்துக்கின்ற போதெல்லாம் சீனா தான் வந்து கை கொடுத்துருவான். அதனால மீண்டும் கிரீன் லிஸ்ட்லயே தான் பாகிஸ்தான் இருக்கும், கிரே லிஸ்டுக்கு போகவே மாட்டாங்க. ஒரு முறை கிரே லிஸ்ட்ல வச்சு முப்பத்தி ஆறு விஷயங்களை சரி செய்ய சொல்லி ஃபைனான்ஸ் ஆக்ட் டாஸ்க் போர்ஸ் ஆனது பாகிஸ்தானுக்கு அறிவுறுத்தது. பாகிஸ்தானும் பன்னெண்டு விஷயங்களை செஞ்சுட்டு மீதி விஷயங்களை அப்படியே தான் வச்சிருக்குது. இப்படி ஃபைனான்ஸ் ஆக்ஷன் டாஸ்க் போர்ஸ்க்கு பாகிஸ்தானுக்கு விதித்த நிபந்தனையை இன்னும் பூர்த்தி செய்யாத காரணத்தினாலும் நாம பயங்கரவாத அமைப்பு அங்கதான் செயல்படுகிறது, அமெரிக்கா தடை விதித்திருக்குது என்று சொன்னதன் காரணமாகவும் இப்போ பாகிஸ்தான் நூறு சதவீதம் கிரே லிஸ்ட்ல போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த முறை சைனா பாகிஸ்தானை காப்பாத்துமா என்று கேட்டா காப்பாற்ற வாய்ப்பே இல்லை. சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுல சீன அதிபரே வந்து தெளிவாக பேசியிருந்தார். பெகல்காமில் தாக்குதல் தொடுத்தாங்க இல்லையா, அந்த கண்மூடித்தனமான காட்டுமிராண்டித்தனமான செயலை சீனா ஒருபோதும் ஆதரிக்கவில்லை. இரண்டாவது, பிராந்திய நாடுகள் அனைத்தும் நமக்கு ஒத்துழைப்பு தரணும். எந்த விஷயத்துல? பயங்கரவாதத்தை ஒட்டுமொத்தமாக ஒழிப்பதற்கு. அது எந்த விதத்தில் இருந்தாலும் சரி வேரோடு வந்து பாத்தீங்கன்னா அழிக்கப்பட வேண்டும். அதற்கு பிராந்திய நாடுகள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் அப்படின்னு பேசினார். எந்த நாடும் பயங்கரவாதத்துக்கு ஆதரவு அளிக்க கூடாது, நேராகவோ மறைமுகமாகவோ சீனா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு வந்து பாகிஸ்தான பேரை குறிப்பிடாம தலையில நங்குன்னு கொட்டிட்டாங்க. அதனால இப்போ ஃபைனான்ஸ் ஆக்ஷன் டாஸ்க் போர்ஸ்ல பாகிஸ்தான்ல பயங்கரவாத குழு செயல்படுகிறது என்று இந்தியா எடுத்து வைத்தால் சீனா வந்து பாத்தீங்கன்னா ஏய் பாகிஸ்தான் அப்படிலாம் பண்ணலப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டிலேயே வந்து சிறப்பா சொல்லி போட்டாங்களே, பெகல்காம் தாக்குதல் தொடுத்தது பாகிஸ்தானில் இருந்த பயங்கரவாத அமைப்பு, அதை நாங்க தான் கண்டிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டாங்களே. அப்படி பெகல்காம் தாக்குதலை தொடுத்த பயங்கரவாத அமைப்பு பாகிஸ்தான் இருக்குன்னு சொல்லிட்டு சீனாவே ஒத்துக்கிட்ட பிறகு கிரே லிஸ்ட்ல கொண்டு போங்க பாகிஸ்தான அப்படின்னு இந்தியா சொல்லுகின்ற போது பாகிஸ்தான் எப்படி தப்பிக்க முடியும், சீனா எப்படி ஆதரவு அளிக்கும்? அதனால பொருளாதாரம் விழுந்து போயிருக்கிற இந்த தருணத்துல சர்வதேச அமைப்புகளிடமிருந்து நிதி கிடைக்கவில்லை என்றால் பாகிஸ்தான் அழிவை நோக்கி தான் போகும். அது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு விஷயத்தையும் தெல்ல தெளிவாகவே சொல்லி போடுறேன். இந்தியாவை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக உய்கூர் மக்களை சீனா வதைத்தா கூட பாகிஸ்தான்காரன் அதை கண்டுக்காம இந்தியாவுக்கு எதிராக சீனாவை கூர்த்திட்டி கொண்டே இருந்தான். உய்கூர் இன மக்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் வழக்கப்படி சாமி கும்பிடக்கூடாது, மசூதிகள் இருக்கக்கூடாது. சீனாவுல மதம் இல்லை என்று சொன்ன பிறகு உய்கூர் இன மக்களும் மதமற்றவர்களாகத்தான் கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான மத அடிப்படை உரிமை கூட சீனா வழங்குவது கிடையாது. ஆனா பாகிஸ்தான் நமக்கு எதிராக சீனா நின்னா போதும் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக இந்த உய்குர் மக்களுக்கு நடக்கக்கூடிய இல்ல இன அழிப்புக்கு வழிவகை செய்து கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த சீனாவையும் பாகிஸ்தானுக்காரன் ஆதரித்தான். ஆனா இன்னைக்கு பயங்கரவாதத்தை எவனும் எந்த வடிவிலும் சரி ஆதரிக்க கூடாது என்று சொல்லிட்டு சீனா பாகிஸ்தானுக்கு எதிராக களமிறங்கி இருப்பது இந்த பைனான்ஸ் டாஸ்க் போர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நிதி அமைப்புல பாகிஸ்தான் கிரே லிஸ்ட்ல போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் எங்க நாட்டுல இல்லாத ஒரு அமைப்பு மீது அமெரிக்கா தடை போட்டிருக்குது. அமெரிக்கா போன்ற ஒரு பெரிய நாடு எங்ககிட்ட கேட்டிருக்கலாம் அந்த அமைப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனா பாகிஸ்தானை அழிக்க வேண்டும் என்ற இந்தியாவுடைய எண்ணத்துக்கு வலு சேர்த்திருக்கிற அமெரிக்காவுக்கு நாங்க என்ன சொல்ல முடியும்? அமெரிக்கா மீண்டும் அந்த அமைப்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்தணும். நீங்க தடை போட்டது இருக்கட்டும், ஆனா அந்த அமைப்பு பாகிஸ்தான்ல செயல்படலை அப்படின்றத நீங்க வந்து பாருங்க. அப்படி இல்லையா நாங்க தருகின்ற ஆதாரத்தை வெளியிட்டு பாகிஸ்தான்ல அந்த அமைப்பு முற்றிலும் ஒழிக்கப்பட்டிருக்கிறது, பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு பாராட்டி ஏதாவது ஒன்று சொல்லி தொலைங்கப்பா, இல்லைன்னா எவனும் பணம் கொடுக்க மாட்டான், மீண்டும் கிரே லிஸ்ட்ல போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கதறி இருக்கிறது. சோ எப்போது தடை விதிக்கப்பட்டதோ அப்பொழுதே பாகிஸ்தானோட தலைவிதி மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. பார்க்கலாம் சீனாக்காரன் இந்த முறை உதவி பண்றானா? அப்படி உதவி பண்ணா இந்தியா சும்மா விடாது. கஷ்டம்தான், பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. நன்றி.